Praise the Lord. நீங்கள் யார் தெரியுமா? உங்களை பார்த்தா எல்லா பிசாசுக்கு ஒரு சிம்ம சொப்பனம் மாதிரி, ஒரு த்ரெட், ஒரு அச்சுறுத்தல். என்ன ஆச்சுன்னா, இந்த இஜிப்சியன்ஸ் எல்லாம் இருந்தாங்க, இஸ்ரலைட்ஸ் இருந்தாங்க. இந்த எகிப்தியர் நினைக்கிறாங்க, இந்த இஸ்ரவேல் மக்கள்லாம் ஒரு யுத்தம் வந்துச்சுன்னா நம்மளோட அகெயின்ஸ்டாக இருக்கிற பார்ட்டியோட சேர்ந்து போய், அவங்க ஒன்றுமே பண்ணல, அவங்க இருக்கிறதே இவங்களுக்கு வந்து ஒரு பயம். அவங்க இருக்கிறதே போச்சுடா, அகெயின்ஸ்டாக போய் சண்டை போட்டாங்கன்னா ஏதாவது ஆயிருமே அப்படின்ற பயத்துல இவங்களை எப்படியாவது நசுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்கள பயங்கர கஷ்டப்படுத்துனாங்களே. அப்படியே தான் பிசாசு கூட உங்களை பார்க்கும்போது எப்படி பார்க்குறான்னு தெரியுமா? உங்களை ஒரு சிம்ம சொப்பனம் மாதிரி பார்க்குறான். உங்களை பார்த்தாவே பயம், உங்களை நினைச்சாவே அவனுக்கு ஒரு பயம். இந்த சால் இருந்தார்ல, சவுல் ராஜாக்கு தாவீதை பார்த்தாவே ஒரு பயம். அவன் ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்ட விஷயமே அவருக்கு தெரியாது. ஆனா போச்சுடா, இவன் ராஜாவாயிருவான், இவன் வேற மாதிரி தாவீத கோலியாத்தியே சாகடிச்சிட்டானே அப்படின்னு அவனை பத்தி நினைச்சாவே ஒரு பயம். அதனாலதான் எப்படியாவது இந்த இந்த தாவீதை சாகடிச்சிடணும், இவனை விடவே கூடாது, இவன் என்னைக்கா இருந்தாலும் நமக்கு த்ரெட்டு தான், நமக்கு ஒரு பயம் தான் இவனை நினைச்சா அப்படின்னு சொல்லி இந்த சவுல் எப்படியாவது தாவீதை சாகடிச்சிடணும்னு பார்த்துட்டே இருந்தான். ஏன்னா அவனுக்கு ஒரு சைடு ஆஃப் சால் என்ன சொல்லிச்சு, இல்ல இல்ல அவன் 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 நம்மளை நம்ம மேல இருந்த பிசாசை ஓட்டினவன் அப்படின்னு ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு. இன்னொரு சைடு வந்து இல்ல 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 இவனை பார்த்தாவே ஒரு பயம்னு இருந்துச்சு. இன்னைக்கு கூட பிசாசு உங்களை பார்த்தா நீங்க பிசாசை பார்த்து பயப்படுறேன்னு நினைக்கிறீங்கல்ல, ஆக்சுவலா உண்மை என்ன தெரியுமாங்க, பிசாசு உங்களை நினைச்சாவே பயப்படுறான், உங்களை பார்த்தாவே பயப்படுறான். போச்சுடா இவங்க ஆண்டவரோட பாத்திரமாச்சேன்னு நினைச்சு பயப்படுறான், ஆண்டவரை சுமக்கிற பாத்திரமாச்சேன்னு நினைச்சு பயப்படுறான். உங்களை நினைச்சாவே அவனுக்கு பயம். ஆண்டவர் இவங்களை பற்றி கட்டாயம் பெரிய பிளான்ஸ் வச்சிருப்பாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, பிசாசுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனாலதான் எப்படியாவது இந்த மனுஷனை டிஸ்ட்ராக்ட் பண்ணிடலாம், எப்படியாவது இந்த மனுஷியை கவலைக்குள்ள பண்ணிடலாம், கவலை தானே அப்படின்னு நினைச்சிருவோம்ல நம்ம, அதனால கவலைப்படுத்திடலாம், இல்லை துக்கப்படுத்திடலாம், இல்லைன்னா பயப்படுத்திடலாம் அப்படின்னு எப்படியாவது நம்ம ஃபோக்கஸ்ல இருந்து நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கிறான். ஏன் தெரியுமா நினைக்கிறான்? ஏன்னா அவன் உங்களை குறித்து பயப்படுறான்னு மட்டும் தெரிஞ்சுக்கங்க. மற்ற அனிமல்ஸ் எல்லாம் வந்து சாப்பாட்டுக்காக இது பண்ணுமா, ஆனா அந்த பாம்பு என்ன பண்ணுமா, யாராவது கிட்ட போனோன்னு அப்படியே சீறி படம் எடுத்து ஒரு பயம் காட்டுமா. ஏன்னா பயந்தோடனே இவங்க ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க. பாம்புக்கு வேலையே அதுதான். அதே தான் பிசாசுக்கு வேலை. உங்களை பயம்புறுத்தணும், உங்களை அவிசுவாசத்துக்குள்ள நடத்தணும், உங்களை கவலைப்பட வைக்கணும் அப்படின்றதுக்காக பண்றான். ஏன் அதை பண்றான்னா அவன் உங்களை பார்த்து பயந்து போயிருக்கிறான். பாம்பு ஏன் சீருதான் தெரியுமா? போச்சுடா இவங்க, ஒன்றும் இல்லைங்க, ஒரு கம்பு எடுத்து போட்டு நாலு சாத்து சாத்துனா பாம்பு செத்துரும். போச்சுடா இவங்க நம்மளை பார்த்துட்டாங்களே, இவங்களை இன்னைக்கு நம்மளை சாகடிக்காம விடமாட்டாங்க, இவங்க அவங்க பயப்படுறதுக்கு முன்னாடி, நம்மளை அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அவங்கள பயம் காட்டிடலாம் அப்படின்றதான் பிசாசோட டெக்னிக்கு. பிசாசுக்கு தெரியும், இயேசு சிலுவையில அவனை கம்ப்ளீட்டா அவனை அழிச்சிட்டாரு, அவனுடைய எல்லா வல்லமைகளை உறிஞ்சிட்டாருன்னு தெரியும்.
அவனை பப்ளிக் ஸ்பெக்டக்கிள் ஆக்கிட்டார். எல்லார் முன்னாலையும் தோற்கடிக்கப்பட்டவனை கையில விலங்கு மாட்டி எப்படி இழுத்துட்டு போறாங்களோ பிரிசனர்ஸை, அதை மாதிரி கைதிகளை எடுத்துட்டு போற மாதிரி இயேசு வந்து பிசாச சிலுவையில தோற்கடிச்சு அவனை ஒன்றும் இல்லாம ஆக்கி அவனோட வல்லமைகள்லாம் உறிஞ்சி அவனை ஒரு ப்ரொசஷன் மாதிரி வெற்றி பவனி மாதிரி கொண்டு போனாரு, எல்லாரும் பார்க்குற மாதிரி. அந்த அளவுக்கு பிசாசை இயேசு கேவலப்படுத்திட்டாரா? இப்போ அவனுக்கு என்ன பயம்? ஐயோ இந்த விஷயம் மட்டும் இவங்களுக்கு மனசு தெரியும், எல்லாமே தெரியும், பைபிள் படிச்சிருக்கிறோம், ஆனா இது மட்டும் இவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு, இவங்க நம்மளை பார்த்து பயப்பட மாட்டாங்களே, இவங்க பயங்கரமான காரியங்கள் பராக்கிரம காரியங்கள் பண்ணிடுவாங்களே, இவங்க வேற லெவல்ல ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களே, இவங்க சூப்பர் நேச்சுரல்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருமே அப்படின்றத தெரிஞ்சு இவன் என்ன பண்றான், எப்படியாவது நம்ம மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ண பார்க்கறான். எகிப்தியர்கள் என்ன நினைச்சாங்க, இந்த இஸ்ரவேலர்களை ஒரு த்ரெட்டா நினைச்சதுனால, ஒரு பயமா நினைச்சதுனாலதான், அச்சுறுத்தலா நினைச்சதுனாலதான் அவங்கள துன்புறுத்துனாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு இயேசுவை கூட இவங்கெல்லாம் சும்மா அவர் பாட்டுக்கு இருந்து இருந்திருப்பாரு. இவங்க ஐயோ இயேசு வராரே, எல்லாரும் அவங்கள ஃபாலோ பண்ணிடுவாங்களே, யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்களேன்னு இந்த ஃபேரிசிஸும் சாடிசிஸும் என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு ஒரே பயம், இயேசு நினைச்சாவே பயம். அதனாலதான் மெயினா அவரை எப்படியாவது ஒளிச்சு கட்டணும் அப்படின்னு பார்த்தாங்க. இன்னைக்கு பிசாசு கூட உங்களை பார்த்து பயந்து போயிருக்கிறாங்க. நீங்க நினைக்காதீங்க நீங்க பிசாசை பார்த்து பயந்து இருக்கிறீங்கன்னு, அவன் தான் உங்களை பார்த்து பயந்து இருக்கிறான். அதனால தைரியமா இருங்க. நீங்க ஆண்டவரோட பிள்ளை, ஆண்டவரை சுமக்கிற ஒரு பாத்திரம், தேவ சூப்பர் நேச்சுரல் பீயிங்ன்ற உணர்வோட இருங்க. மற்ற பிசாசு தான் உங்களை பார்த்து பயப்படணும் நீங்க நடக்கும் போதே. ஏன்னா நீங்க இயேசுவை சுமந்துட்டு இருக்கீங்க, நீங்க யாரோ இல்லை, நீங்க தனி நபரா இல்லை, நீங்க இயேசுவை சுமந்துட்டு நடக்கிறீங்க. நீங்க போனீங்கன்னா இயேசுவை சுமந்துட்டு போறீங்க, நீங்க உட்கார்ந்தா இயேசுவை சுமந்துட்டு உட்கார்றீங்க. என் என் சத்தம் உங்களுக்கு கேட்குது இல்ல, உங்களுக்கே தெரியாம இயேசு என் மூலியமா இயேசு உங்களோட பேசி கொண்டிருக்கிறார், உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அதனால நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கங்க. நீங்க பயந்தாங்கோலி இல்லை, நீங்க பிசாசுக்கு அச்சுறுத்தலா இருக்கிறீங்க. அதனால தைரியமா இருங்க. உங்க தைரியத்தை ஒரு நாளும் இழந்துராதீங்க. பிசாசுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்கு இடம் கொடுத்துறாதீங்க. இந்த இந்த சிந்தனையை உங்களை எப்படியாவது உங்க மைண்ட்ல இருந்து எடுத்து உங்களை இதை மறக்க பண்ணணும்னு நினைப்பான். மறந்துடாதீங்க. ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார், உங்களை ரொம்ப நம்பி இருக்கிறார், உங்களுக்காக பெரிய பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.